ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் குரு பெயர்ச்சியினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசம் ஆறார். பொதுவாக rasi palan நிகழ்ச்சி அப்படின்னு நாம் சொல்லும் பொழுதும் கிரகப்பெயர்ச்சிகள் அப்படிங்கிறத நாம் சிந்திக்கும் பொழுதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கோம். நமது வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் ஏற்றங்களை சிந்திப்பதற்கும் கிரகங்கள் காரணமாக இருக்கின்றன என்பதை ஜோதிட ஆர்வலர்களும் இறைவனது தனிப்பெரும் கருணையை உணரக்கூடிய பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய வைபவங்களில் குரு பெயர்ச்சி முதலாவதாக காணப்படுகின்றது. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவான் அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு எதிர்பார்ப்பு சிந்தனைகள் இருந்தாலும் ஜோதிட கோச்சார ஆய்வுகள் ரீதியாக எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை பெறப்போகின்றோம் என்ற சிந்தனைகளை சிந்திப்பதற்கு முன்பாக மனிதர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் நிகழ்வதற்கு கோச்சார கிரகங்களுடைய இயக்கங்கள் காரணம் என்பதை ஜோதிட ஆர்வலர்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். ஆண்டுக்கோள் எனப்படக்கூடிய குரு பகவான் ஒரு ராசியில் ஓராண்டு காலம் தங்குகின்றார். ஆண்டுக்கு ஒரு முறை அவருடைய பெயர்ச்சி நிகழ்வதனாலே குரு பகவானை ஆண்டுக்கோள் என்று நாம் சிந்திக்கின்றோம். ஜோதிட ரீதியாக குரு பகவானுடைய இயக்கங்கள் அவருடைய பிரவேச ரீதியான எந்தெந்த மாற்றங்களை கொடுக்கும் என்பதை சிந்திக்கும் பொழுது குரு பகவானுடைய பார்வை மூலம் அபரிமிதமான அனுகூலங்கள் வெற்றிகள் கிடைக்கின்றது.
குரு பகவான் எந்த ராசியில் சஞ்சரித்தாலும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது ஸ்தானம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானம், பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது ஸ்தானம், இவைகளில் குரு பகவானுடைய பார்வைகள் பதிகின்றது. கோச்சார ஆய்வுகள் ரீதியாக இந்த கிரகங்களுடைய பார்வைகள் படும் பொழுதும் எத்தனாவது ஸ்தானத்தில் குரு பகவான் பிரவேசிக்கின்றார் என்பதை பொறுத்தும் rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க முடிகின்றது. குரு பகவானானவர் சொச்சேத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆட்சி பலம் பெறக்கூடிய வீடுகளாக தனுர் ராசியும் மீன ராசியும் அமைகின்றது. உச்ச வீடாக கடக ராசி அமைகின்றது. குரு பகவான் மகர ராசியில் கடக்கும் பொழுது அந்த ஸ்தானமானது நீச்சம் பெறுகின்றது. மூலத் திரிகோணமாக தனுசு அமைகின்றது என்ற ஜோதிட அடிப்படை கருத்துக்களை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இந்த rasi palan நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கும் பொழுது அடிப்படை சிந்தனைகளோடு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை கொடுக்க போகின்றது, எந்தெந்த ஏற்றங்களை கொடுக்க போகின்றது என்ற தெளிவான விரிவான பலன்களை நீங்கள் பெற முடியும். அந்த வகையிலே ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பகவான் மாலை சுமார் ஐந்து பத்தொன்பதற்கு மேஷராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பயணிக்கின்றார். இந்த பிரவேச சமயத்தில் கிரகங்களுடைய அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதையும் நாம் கணக்கில் சிந்தித்து பலன்களை பெறும் பொழுது உங்களது வாழ்க்கையில் மேலும் அனுக்கிரகபத நவக்கிரகங்களை பெற முடியும். அந்த வகையிலே ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நவக்கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார். ரிஷப ராசியில் குரு பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியில் கேது பகவான் அருள் புரிகின்றார். மகர ராசியில் சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கும்ப ராசியில் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியில் செவ்வாய் பகவான், புத பகவான், ராகு பகவான் அருள் புரிகின்றார். இந்த கிரக அமைப்புகள்ல சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சமயத்தில குரு பகவானுடைய பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு நிகழ்கின்றது. சந்திர பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வை சந்திர பகவான் மேல் பதிகின்றது. இவைகளெல்லாம் நல்ல அனுகூலமான கிரக அமைப்பை நமக்கு காட்டுகின்றது. எப்பொழுதும் எந்த விதமான rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திப்பதாக இருந்தாலும் முதலில் பாசிட்டிவ் திங்கிங் என்று சொல்லக்கூடிய நேர்மறை எண்ணங்களை நாம் சிந்தித்து வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்ற சிந்தனைகளோடு எந்தெந்த விஷயத்தில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நிறைவு பகுதியில் சிந்திப்பது வழக்கம் என்பதை நமது bhairav guruji யூடியூப் சேனலுடைய பக்த கொடிகளாகிய நீங்கள் பிரத்யட்சமாக உணர்வீர்கள். அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய சமயத்துல எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கோடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை சிந்திப்போம்.
குருபியோ நமஹ. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடிக்கு மாலை மணி சுமார் ஐந்து பத்தொன்பதுக்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள் மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷப ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகள், சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகள், துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள், தனு ராசி சார்ந்த பக்த கொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகள், மீன ராசி சார்ந்த பக்த கொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.
அதிமதுர சாபகஸ்தாம் அபரிமித ஆமோத பான சௌபாக்யாம் கருணாம் அதிசய கருணாம் அபிநவ குலசுந்தரீம் வந்தே. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் சிம்ம ராசிக்கான சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். குரு பெயர்ச்சிக்கான சிம்ம ராசி பலன்கள். சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் என்று நாம் சொல்லும் பொழுது தலை நிமிர்ந்து நிற்கக்கூடியவர்கள், எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள், எதையும் நேரடியாக பேசக்கூடிய கள்ளம் கபடு இல்லாத உள்ளம் உடையவர்கள். ஆனாலும் கடந்த காலத்தில் சிம்ம ராசியை சார்ந்த பக்த கோடிகள் கடுமையான தாக்கத்தை தாண்டி வந்து கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய ஒரு வினா, கடந்த காலத்திலே பாக்யஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது எந்த அனுகூலங்களையும் எங்களுக்கு வழங்கவில்லையே, இப்பொழுது தசமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாவது ஸ்தானத்திற்கு குரு பகவான் பிரவேசிக்கும் போது பதவி பறிபோகுமா என்று அஞ்சுகிறார்கள், பயப்படுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள். சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகளே, எந்த விதமான கவலைகளையும் முற்றிலுமாக தவிருங்கள். குரு பகவான் உங்களது ராசிக்கு கடந்த காலத்திலே பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது ஸ்தானத்தில் சஞ்சரிச்சார் என்பது உண்மைதான். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு தசமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாவது ஸ்தானத்தை நோக்கி குரு பகவான் பிரவேசிக்கின்றார் என்பதும் உண்மைதான். ஆனால் நீங்கள் பயப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பெரிய பாதகங்கள் ஏற்படாது. காரணம், சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு பஞ்சம அஷ்டமஸ்தானாதிபதி ஐந்து எட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தசமஸ்தானத்தை நோக்கி பிரவேசிக்கும் பொழுது நீங்கள் பயப்படக்கூடிய அளவுக்கு பாதகம் ஏற்படாது. தசமஸ்தானத்தில் குரு பகவான் பிரவேசித்தாலும் குரு பகவானுடைய பார்வையானது தனஸ்தானத்தில் பதிகின்றது, சதுர்கே சதுர்ஸ்தானத்தில் பதிகின்றது, சஷ்டமஸ்தானத்தில் பதிகின்றது. குரு பகவானுடைய பார்வை இரண்டாவது ஸ்தானத்தில் பதியும் பொழுது இரண்டாவது ஸ்தானத்திற்கு தன வாக்கு குடும்பஸ்தானம் என்று பெயர். குடும்பங்கள்ல குதூகுலம் பிறக்கும். பொருளாதாரத்தில் கடந்த காலத்தில் இருப்பதை விட பொருளாதாரத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். கடந்த காலத்துல காசு பணம் பழக்க வழக்கங்கள், காசு பணம் புழக்கங்கள் உங்களது கையில் இல்லாமல் இருந்த பொழுது உங்களது மனதில் இருந்த எதிர்பார்ப்புகள், ஏக்கங்கள் இவைகளெல்லாம் நிறைவேறும். குடும்பங்கள்ல மங்களகரமான மகிழ்ச்சிகரமான வைபவங்களை நடத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது. நீங்கள் எதை எதிர்நோக்கி பயணிக்கிறீர்களோ அதில் தன்னம்பிக்கை கிடைக்க போறது. இந்த காலம் தசமஸ்தானத்தில் குரு பகவான் பிரவேசிச்சாலும் கடந்த காலத்தில் மனதில் இருந்த எதிர்பார்ப்புகள், கவலைகள், கஷ்டங்கள் நீங்கி மனதில் ஒரு உற்சாகம் தோன்றி தன்னம்பிக்கை மூலம் உங்களது எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கான உங்களது சிந்தனைகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிப்பதற்கான ஆற்றலை நீங்கள் பெறுவீர்கள். சதுர்ஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை பதியும் பொழுது சுகமான பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. தாயினுடைய அன்பு, ஆதரவு, ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக கிடைக்க போறது. தாய் வழி சொந்தங்களுடைய அன்பான உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போறது. சஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதிகின்றது. நேற்று வரை பகை பாராட்டியவர்கள் கூட நட்புக்கரம் நீட்டக்கூடிய வாய்ப்புகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. வம்பு வழக்கு வியாஜ்யங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு எதிர்பாராத விதத்தில் நல்ல தீர்வுகள் கிடைக்க போறது. வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் கிடைக்க போறது. வியாழக்கிழமையில் விரதம் இருப்பது, குரு பகவானை ஆசிரயிப்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல குரு பகவானுடைய வழிபாட்டிற்காக ஒரு அபூர்வமான ஒரு மந்திரத்தை சிம்மராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு உபதேசமாக தருகின்றோம். அந்த மகா மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் பார்வை படக்கூடிய இடங்களில் எழுதி வைத்துக்கொண்டு தினந்தோறும் இருபத்தோரு முறை அந்த நாமாவை நீங்கள் ஜபம் செய்யும் பொழுது அபரிமிதமான முன்னேற்றங்களை நீங்கள் பெற முடியும். சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு பஞ்சம அட்டம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தசமஸ்தானத்தை நோக்கி பிரவேசிக்கும் பொழுது எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? பணியாற்றக்கூடிய இடங்களில் பொறுமையை பின்பற்ற வேண்டும். பணியாற்றக்கூடிய இடங்களில் மேல் அதிகாரிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டு செயல்படும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளை முற்றிலுமாக தவிர்க்க முடியும். சுயதொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் புதிய முதலீடுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். புதிய முதலீடுகள் என்று நாம் சிந்திக்கும் பொழுது மற்ற கிரகங்களையும் சிந்தித்து செயல்பட வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. உங்களது ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் மந்தகாரகன் சஞ்சரிக்கின்றார். அட்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். இந்த கிரக அமைப்புகள் ஒரு சரியான அனுகூலமான கிரக அமைப்பு என்று நாம் கூற முடியாது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. வாத பிரதிவாதங்களை தவிர்க்க வேண்டும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது நினைவாற்றலோடு செயல்பட வேண்டும். உங்கள் சிந்தனைகளை மற்றவர்கள் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டாலும் நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி எந்த இடத்தில் இருக்கின்றோம், எவ்வாறு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம், இந்த இடத்தில் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனைகளோடு சிந்தித்து செயல்படும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும். வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். வாக்குறுதிகள் கொடுப்பதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். பேசக்கூடிய வார்த்தைகளை யோஜனை செய்து பேச வேண்டும். இடம் பொருள் ஏவல் என்று கூறுவார்கள். எந்த இடத்தில் எந்தெந்த வார்த்தைகளை எவ்வாறு பிரயோகிக்க வேண்டும் என்பதற்கு நீங்கள் முக்கிய கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு மாற்றங்களை சிந்தித்து ஏற்றங்களை பெறுவதற்கு நாம் சொல்லக்கூடிய அபூர்வமான இந்த மகா மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யும் பொழுது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை பெற முடியும். ஓம் கோபதி பிரியாய நமஹா, ஓம் கோபதி பிரியாய நமஹா என்ற திருநாமாவை நீங்கள் தினந்தோறும் இருபத்தோரு முறை ஜபம் செய்யும் பொழுது உங்களது வாழ்க்கையில் அபரிமிதமான முன்னேற்றங்களை நீங்கள் பெற முடியும். சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ஒவ்வொரு சிந்தனைகளிலும் ஒவ்வொரு செயல்களிலும் கூடுதல் கவனத்தை சிந்தித்து செயல்படும் பொழுது குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். உங்கள் இல்லங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் வியாழக்கிழமையில் நடைபெறக்கூடிய பூஜைகளில் கலந்து கொள்வது, குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்வது, இவைகளை செயல்படுத்துவது அனுகூலத்தை கொடுக்கும். நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல குரு பெயர்ச்சி அன்று பூஜிக்கப்பட்ட மகா யந்திரத்தை உங்களது பூஜை அறையில் வைத்து வழிபடும் பொழுது நாம் சொல்லக்கூடிய எளிமையான இந்த திருநாமாவை, இந்த மகா மந்திரத்தை ஜபம் செய்யும் பொழுது உங்களது வாழ்க்கையில் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை நீங்கள் பெற முடியும். இருந்தாலும் தசமஸ்தானத்தை நோக்கி குரு பகவான் பிரவேசிக்கும் பொழுது பணியாற்றக்கூடிய இடங்களில் மிகவும் பொறுமை, மிகவும் நிதானம், மிகவும் எச்சரிக்கை, இந்த மூன்று வார்த்தைகளை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு பிரார்த்தனைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். கூறக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் கோச்சார அமைப்புகள். நிச்சயமாக ஒவ்வொரு ராசி பக்த கோடிகளுக்கும் ஓரளவுக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெற முடியும். கூடுதல் தகவல்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து முழுமையான பலன்களை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது மேலும் வெற்றியை பெற முடியும். சிம்ம ராசியை சார்ந்த பக்த கோடிகளுக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதியும் பொழுது அபரிமிதமான பொருளாதார மாற்றங்களை நீங்கள் பெற முடியும். சதுர்ஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை உங்களுக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். சஷ்டமஸ்தானத்தில் பதியக்கூடிய குரு பகவான் பார்வை நேற்று வரை இருந்த பகையை மாற்றி நட்பாக மாற்றக்கூடிய சிந்தனைகளை கொடுக்கும். இருந்தாலும் தசமஸ்தானத்தில் குரு பகவான் பிரவேசிக்கும் பொழுது பணியாற்றக்கூடிய இடங்களில் பொறுமை, நிதானம், எச்சரிக்கையை பின்பற்றுவது அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும். குரு பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் உங்களுக்கு வாழ்க்கையில் சரியான வழியை காட்டுவதற்கு ஓம் கோபதி பிரியாய நமஹா என்ற திருநாமாவை தினந்தோறும் இருபத்தோரு முறை உச்சரிப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள்.
குருபியோ நமஹ. உலக தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது.
சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடிக்கு மாலை மணி சுமார் ஐந்து பத்தொன்பதுக்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷபராசி சார்ந்த பக்த கொடிகள், மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகள், சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகள், துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள், தனு ராசி சார்ந்த பக்த கொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகள், மீன ராசி சார்ந்த பக்த கொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.